வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். சுற்றுலா பயணிகளை கவர இந்த ஆண்டு பிரம்மாண்டமான அரண்மனை நுழைவு வாயில், அரண்மனை ராஜா சிம்மாசனம், ராணி, அரண்மனை காவலர்கள், யானை, புலி, அன்னப்பறவை, கல்லணை மதகு உள்ளிட்ட மலர் அலங்கார சிற்பங்களையும் முதலமைச்சர் பார்வையிட்டார். மலைகளின் அரசி என்றழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல், மே மாதங்களில் கோடை சீசன் நிலவுவது ஒரு வழக்கம். இச்சமயங்களில் நாள்தோறும் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளிலிருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். இந்நிலையில் கோடை விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான உதகை அரசினர் தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்து பார்வையிட்டார். மலர் அலங்கார சிற்பங்களுக்கு முன் நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டார். குறிப்பாக ராஜராஜ சோழன் தமது சிம்மாசனத்தில் அமர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டார். நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை காண வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இந்த ஆண்டு கார்னேஷன் கிரைசாந்தியம் இரண்டு லட்சம் மலர்களை கொண்டு இருபத்தி நான்கு அடி உயரம், தொன்னூறு அடி அகலம் கொண்ட பிரம்மாண்டமான தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் அரண்மனை மலர் அலங்கார வடிவமைப்பு சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. அதேபோல் இருபத்தைந்து அடி உயரம், முப்பது அடி அகலம் கொண்ட ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கிரைசாந்தியம் ரோஜா கார்னேஷன் மலர்களை கொண்டு அரண்மனையின் நுழைவு வாயில், இதேபோல் இருபத்தைந்தாயிரம் கிரைசாந்தியம் மலர்களை கொண்டு யானை, பதினாறாயிரம் ரோஜா மலர்களை கொண்டு ராஜா சிம்மாசனம், பதினாறாயிரம் கார்னேஷன் மலர்களை கொண்டு நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சி வடிவம், நாற்பத்தைந்தாயிரம் கிரைசாந்தியம் மலர்களை கொண்டு கல்லணை மதகு, இரண்டாயிரத்தி ஐநூறு கிரைசாந்தியம் மலர்களை கொண்டு ராணி வடிவம், பதினெட்டாயிரம் மலர்களை கொண்டு ஊஞ்சல், நாற்பத்தி ஐந்தாயிரம் மலர்களை கொண்டு அன்னப்பறவை, நாற்பத்தைந்தாயிரம் கிரைசாந்தியம் மலர்களை கொண்டு சதுரங்கம் வடிவமைப்பு, பதினாறாயிரம் கிரைசாந்தியம் மலர்களை கொண்டு அரண்மனை காவலர்கள் என்று மொத்தமாக சுமார் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் மலர்களை கொண்டு இருபத்தி நான்கு மலர் அலங்கார வடிவமைப்புகள் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தளிக்கும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஈரோடு, சேலம், நீலகிரி, திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து தோட்டக்கலைத்துறையின் சார்பில் பல்வேறு அரங்குகளும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. மேலும் சுற்றுலா பயணிகளை கவரும் நாற்பதாயிரம் மலர் தொட்டிகளில் marigold, French marigold, dahlia, petunia, salvia, lilium, சாமந்தி, கிரைசாந்தியம் உள்ளிட்ட எழுபத்தைந்திற்கும் மேற்பட்ட ரகங்களில் இரண்டு லட்சம் வண்ண வண்ண மலர்கள் பூத்து குலுங்குவது சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தளித்து வருகிறது. இன்று தொடங்கிய நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சி எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பத்து நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்த மலர் கண்காட்சி துவக்க நிகழ்ச்சியில் தமிழக வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சரும் நீலகிரி பொறுப்பு அமைச்சருமான மு பெ சாமிநாதன், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசா, அரசு தலைமை கொறடா ஆர் ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.